Hi friends, welcome to Geetha Samayal. வாங்க இன்னைக்கு சண்டே சமையல் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி Geetha Samayal ஸ்பெஷல் ஃபுட்டில் மூலிகை இட்லி பொடி இருக்குது, சத்து மாவு இருக்குது, நிலங்கு மாவு இருக்குது, வெயிட் லாஸ் பவுட்ரு இருக்குது, தாளிப்பு வடகம் இருக்குது, இன்ஸ்டன்ட் புளி சாத பவுட்ரு இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. வெப்சைட்லேயும் வாங்கிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha Samayal. இன்றைக்கி சண்டே சமையல் என்னன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நாட்டுக்கோழி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எல்லாருக்கும் கொஞ்சம் சளி பிடிக்கிற மாரி இருக்குது. அதனால் நல்லா நாட்டுக்கோழியை ஸ்கின்னோடு தான் எப்பயுமே வாங்கணும். ஸ்கின் போட்டுட்டு வாட்டிடணும். அப்படியே ஸ்டவ்வில் ஸ்டவ்வில் வாட்டிட்டு மஞ்சத்தூள் போட்டு இப்போ கடையிலேயே கொடுக்குறாங்க, அது போல் தான் வாங்கிட்டு வந்திருக்காரு. இது கொஞ்சமாக வந்து சாதா சிக்கன், அதை வந்து சிக்ஸ்டி ஃபைவ்க்கு ஊற வச்சுருக்கேன். ஏன்னா வந்து பசங்களுக்கு நாட்டுக்கோழினாவே கொஞ்சம் ரொம்ப தூரம். ஏன்னா அது ஸ்கின்னோட போடுறதுனால பிடிக்க மாட்டுது. இருந்தாலும் சாப்பிட்ணுமேன்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கிறது. சரி, அதனால தான் சிக்ஸ்டி ஃபைவும் கொஞ்சம் வறுத்துடலான்னு சொல்லிட்டு சாப்பாட்டுக்கு வந்து அரிசி வந்து இன்னும் கழுவி போடலை, தண்ணி மட்டும் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து நாட்டுக்கோழிக்கு வதக்கி அரைச்சி தான் வைக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஓகேவா? இப்போ இதை மூடி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைடு அரிசி கழுவி போட்டாச்சு. இந்த பக்கம் நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன் வெங்காயம் வதக்கிறதுக்கு. இந்த சைடு பார்த்திங்கன்னா கோதுமை களிக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்ததுன்னா நம்மளுக்கு வேலை முடிஞ்சிடும். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. கை வந்து கருவேப்பிலை, முந்நூறு கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். அதுக்குள்ளே ஒரு கால் கிலோ தக்காளி சும்மா ரஃப்பாக சாப் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயம் வந்து கொஞ்சம் கண்ணாடி பதம் வரட்டும். இப்போ வெங்காயம் பாதி வதங்கினோன்னே தக்காளி சேர்த்துக்கலாம். இது கூடயே கொத்தமல்லி, இஞ்சும் பூண்டும் இதிலே நீங்கள் சேர்க்கறதா இருந்தாலும் சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் வந்து ஏற்கனவே என்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கனால நான் சேர்க்கலை. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா சாதம் வந்து இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். வடித்து விட்டுடணும். ஓகேவா? அங்கே பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு தக்காளி ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ இது கூடயே குழம்புக்கு தகுந்த மாரி ஒரு ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் தான். நம்ம வந்து எப்படியும் மிளகு சீரகத்தூள் கண்டிப்பாக வந்து நாட்டுக்கோழிக்கு போடணும். ஏன்னா வந்து நல்லா ஒரு வாசம் வரும். நாட்டுக்கோழியில் நல்லா கவுச்சி நிறைய வரும். அதனால் நம்ம குழம்பு மிளகாத்தூள்லேயே மஞ்சத்தூள் இருக்குது. அவங்களும் மஞ்சள் போட்டு தான் நம்மளுக்கு சுட்டு தந்திருக்காங்க. இருந்தாலும் நான் ஒரு கால் ஸ்பூன் வந்து இதில் போட்டுக்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் இது போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சு ஒரு நைன்ட்டி பர்சன்ட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடணும். ஓகேவா? அதுக்குள்ளே நம்மளுக்கு சாதமும் வெந்துருச்சுன்னா வடித்து விட்டுடலாம். இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா நம்மளோட கோதுமை களியும் நம்மளுக்கு ரெடி ஆகிட்ருக்கோம். ஆஃப் பண்ணிடலாம். நல்லா தண்ணி விட்டு சூப்பராக மெத்து மெத்து ஆறுச்சுன்னா நல்லா கெட்டி போடும். ஓகேவா? நிறைய தடவை நான் கோ களி வீடியோ போட்டிருக்கேன், அதனால தான் நான் இன்றைக்கி எடுக்கலை. ஓகேவா? இதை அப்படியே சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, ஆற வச்சு உருண்டை பண்ணி சாப் மூணு பேர்த்துக்கு தான், எனக்கு எங்கள் மாமியாருக்கு எங்கள் வீட்டுக்காரருக்கு தான். தனியாக செய்யணுன்னா நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். நம்ம கூட யாருனாச்சும் சாப்பிட்ற மாரி இருந்தால் நம்ம கரெக்டாக செய்வோம். பசங்களுக்கு வேண்டான்னு சொல்லிட்டு நான் செய்யலை. ஒரு கப்பு மட்டும்தான் போட்டிருக்கேன். ஓகேவா? இப்போ நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு சோம்பு போட்டுக்கலாம். பொரியட்டும். ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகாவை உடச்சி சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, நம்ம வந்து கரம் மசாலா வீட்லேயே அரைச்சது இருக்குது, அதுதான் சேர்த்துக்க போகிறோம். கடல் பாசி இங்கே பாருங்கள், நம்ம அரைச்சி வச்ச விழுது இது பொரிஞ்ச உடனே அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடயே கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். நல்லெண்ணெய் தான் நான் சேர்த்துருக்கேன், ஒரு ஐம்பது கிராமு. குழம்பு ரெடி ஆனவுடனே கூட அந்த குழம்புல குழம்பு ரெடி ஆனவுடனே நல்லெண்ணெய் ஊற்றி இந்த தலைக்கெல்லாம் குளிச்சிருக்கீங்க பாருங்கள், சளி பிடிச்சிட்டு அவங்கெல்லாம் ஒரு கிண்ணம் ஊற்றி சாப்பிட்டேன்னு வச்சுக்கோங்க, சளியெல்லாம் பஞ்சா பறந்துடும். எங்கள் ஊர்லெல்லாம் எண்ணெய் வச்சு குளிச்சுட்டு தலை தீபாவளிக்கு நாட்டுக்கோழி தான் அடிப்பாங்க. பெரும்பாலும் அங்கெல்லாம் வந்து இந்த கோழி சாதாரண பிராய் அவங்க வீட்டில் அங்கெல்லாம் என்னம்மா சொல்லுவாங்க, சக்கை கோழி தான் சொல்லுவாங்க நம்மளோட கோழியை. அங்கே வந்து நாட்டுக்கோழி தான் நிறைய செய்வாங்க. இப்போ நாட்டுக்கோழியை சேர்த்துக்கலாம். அங்கே வந்து வளர்ப்பாங்க, அவங்க வீட்டில் வளர்க்குற கோழியை சாப்பிட மாட்டாங்க. அடுத்த வீட்டில் வேணால் வாங்கிட்டு வந்து கடையிலெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. வீட்டில் இருக்கிற ஆம்பளைங்கால அழகாக சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க, கட் பண்ணி. எங்கள் அப்பாவே செய்வார். சின்ன வயசில் எங்கள் அப்பா செய்கிறத நான் பார்த்துருக்கேன், எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும். அதேமாரி போட்டி எடுத்துகிட்டு வந்தால் கூட பாருங்களேன், நான் எங்கள் அக்கா எங்கள் அம்மா மூணு பேருமே உட்காந்து க்ளீன் பண்ணுவோம். எங்கள் அப்பா வெங்காயம், இதை சின்ன வெங்காயம் இதெல்லாம் உரித்து பூண்டெல்லாம் உரித்து வச்சுருவார். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம். நான் வந்து சின்ன மூடியாக கால் மூடி தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா வந்து நாட்டுக்கோழி ரொம்ப சூடு, ஓகேவா? அதுக்காக கொஞ்சம் தேங்காய் பால் ஊற்றலான்னு சொல்லிட்டு இப்போ ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு நீங்கள் இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மிச்ச மிச்சத்தை பார்த்துக்கலாம். இப்போ வதங்கி வரத்துக்குள்ளே பப்பாளியை பசங்களுக்கு கட் பண்ணி கொடுத்துடலாம். ஃப்ரூட்ஸே இப்போ கொடுக்கறதில்ல, ஏன்னா ஸ்நாக்ஸு கொடுத்தோம் அதனால். சரி, இன்றைக்கி வீட்டில் இருக்காங்கல்ல, அதனால் கட் பண்ணி கொடுத்துடலாம். விதை பப்பாளி நாட்டு பப்பாளின்னு தான் வாங்கினேன், ரெண்டு பப்பாளி. அதுதான் ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டில் வந்து ஒன்று பழமாக இருக்குது, ஒன்று வந்து காயாக இருக்குது, ஓகேவா? இதில் பாருங்கள் என்ன ஆச்சரியம்னு, விதையிலேயே பாருங்கள் செடி அப்படியே முளை கட்டி அப்படியே செடியாக வந்துருச்சுங்க, சூப்பராக. இதை வந்து நம்ம செடி இந்தமாரி மண்ணில் கொஞ்சம் புதைச்சி வச்சோன்னு வச்சுக்கோங்க, நல்லாவே வளரும். எப்பயுமே வந்து கொ விதை இல்லாத பப்பாளி நீங்கள் சாப்பிட்டா கூட ஸ்ட்ரென்த்து கிடையாது. ஹைப்ரிட்டுன்னுவாங்க, மருந்து போட்டு ரெடி பண்ணுறது. இதில் இருக்கிற இனிப்பு வந்து உங்களுக்கு அதில் ஜாஸ்தியாகவே இருக்கும், ஆனால் வந்து சத்து கிடையாது. ஏன்னா அது மருந்து போட்டு உங்களுக்கு விளைச்சல் பண்ணி எடுத்துகிட்டு வர்றது. இங்கே பாருங்கள், நல்லா நல்லாவே பாருங்கள், நல்லா சூப்பராக முளை கட்டி வந்திருக்கு. இது பார்க்கும்போது அதிசயமாக இருக்குது. அன்றைக்கி நேற்று என்ன பண்ணால் மாம்பழம் கட் பண்ண பாருங்க. அந்த மாம்பழத்துக்குள்ளே மண் மண்ணாக இருக்குது. இருந்தாலும் அதுக்குள்ளே பெரிய வண்டுங்க, அவ்வளோ பெரிய வண்டு. எப்படிம்மா அந்த வண்டு வரும்னு எங்கள் மாமியாரை கேட்டேன். இப்போ மாம்பழத்தில் வந்து பூலாம் விடுதில்ல, அதில் தேனை குடிக்க வரும்போது அந்த கொட்டைக்குள்ளே அப்போ போகிறதான். அதுக்கு வந்து அப்போ சின்னதாக இருக்குமா, அந்த மாம்பழம் பழுக்கும் போது நம்ம கட் பண்ணும் போது பார்த்தா வண்டு அப்படி முத்து மாரி அப்படி இருக்குது வண்டுங்க. யார் யாருக்கு பப்பாளி பிடிக்கும்னு சொல்லுங்கள். மாம்பழம் சீசன் வரும்போது சின்ன வயசில் எனக்கும் எங்கள் அம்மா அப்படி தான் கொடுத்தாங்களாம். பப்பாளி சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு மாம்பழம் சீசன் நல்லா மாம்பழத்தை கொடுத்துட்டு முடிஞ்சோடனே அப்படியே பப்பாளியை கட் பண்ணி கொடுத்தோன்னே நான் சாப்பிட மா ஆரம்பிச்சிட்டேன். அதே டெக்னிக்கு தான் நான் என் பெரிய பிள்ளைக்கும் பண்ணேன். மாம்பழம் சீசனுக்கு நல்லா மாம்பழம் வாங்கி கொடுத்துட்டு அப்படியே தொடர்ச்சியாக பப்பாளி வாங்கி கொடுத்தேன். பப்பாளி வந்து இப்போ நல்லாவே சாப்பிடுவாங்க. பப்பாளின்னா ரொம்ப பிடிக்கும். அதனாலேயே வந்து சில பேர் வந்து இப்போ பப்பாளி நீங்கள் சாப்பிட மாட்டீங்க, ஆனால் இதில் ரத்தம் சுரப்பி நிறைய இருக்குது, உடம்புக்கு ரொம்ப நல்லது, லேடிஸுக்கு அதை விட ரொம்ப நல்லது. அதனால் கண்டிப்பாக சாப்பிடுங்க. இப்போ பசங்களுக்கு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு துண்டு கொடுத்துட்டு வந்துடுறேன். அதேமாரி இந்த பப்பாளி தோலை ஸ்கின்னுக்கு இந்த கழுத்து ஓரத்துக்கெலாம் நல்லா தேய்ச்சான்னு வச்சுக்கோங்க, நல்லா பிரைட்டாகும். நான் வந்து இதுக்காகன்ட்டு எப்பயுமே வந்து பப்பாளி வாங்கி அந்த மாரிலாம் பண்ணவே மாட்டேன். வாங்குகிற பப்பாளியில் இந்த ஸ்கின் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, நல்லா மடக்கிட்டு கழுத்துக்கு முகத்துக்கு போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதேமாதிரி பீட்ரூட் கட் பண்ணாலும் அப்படி தான் செய்வேன், பனானா கட் பண்ணாலும் அப்படி தான் செய்வேன், உருளைக்கிழங்கு கட் பண்ணாலும் சும்மா அப்பப்போ. நான் எந்த பேஸ்ட் பேக்கும் போட மாட்டேன். நம்ம அரைக்கிற கடல மாவு மட்டும்தான் இது வரைக்கும் சின்னதுலேருந்து விவரம் தெரிஞ்ச வரைக்கும் இது வரைக்கும் நான் அதுதான் போட்டுட்டு வரேன். இப்போ நடுவில் நடுவில் இந்தமாரி உருளைக்கிழங்கு தோல், பப்பாளி தோல், பனானா தோல், பீட்ரூட் தோல் தேய்ச்சிட்டு வரேன், அவ்வளோதான். ஓகேவா? நல்லா இனிப்பாக தான் இருக்குது. நம்மளோட நாட்டுக்கோழியை பார்க்கலாம். நான் நடுவில் நடுவில் பாத்திரம் வச்சுருந்தாலும் சந்தில் சிந்து போடுற மாரி போய் நடுவில் நடுவில் வச்சு இந்தமாரி சூடு வச்சுப்பேன். எனக்கு சூடு பட்டு கூட திருந்தாமல் நான் என்ன பண்ணிடுவேன், அப்படி தான் துடைப்பேன். ஒரு நேரம் கரண்டியை வச்சு துணியை வச்சு அப்படியே துடைப்பேன். எங்கள் வீட்டுக்காரரே சொல்லுவார், எதுக்குடி இந்த வேலை பண்ணுற, எல்லாம் ரெடி பண்ண, ரெடி பண்ண பிறகு லாஸ்ட்டாக தொடச்சிக்க வேண்டிய அப்படின்வாரு. நம்மளுக்கு தான் அது சும்மா இருக்க மாட்டோமே நம்ம தான். இப்போ மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி அலம்பி அப்படியே ஊற்றிக்கோங்க. இன்னும் கூட நல்லா அலம்பி ஊற்றிக்கலாம்.
ஒன்று ஏழ்நூறு இருந்து தான் அந்த தோல் அந்த ரெக்கைங்கெல்லாம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணோன்னே ஒன்று நூறு ஒன்று நூற்றம்பதோ தான் இருந்துச்சு அப்படின்னாரு. இது இப்போ வந்து இது நல்லா கொதிக்கிட்டோம். நாலுலேருந்து அஞ்சு விசில் கண்டிப்பாக வரணும். தேங்காய் பால் வந்து இப்போ ஊற்ற போகிறது கிடையாது. ஓகேவா? இப்போ குக்கரை மூடிடலாம். நான்லாம் போனேன்னா கால் தலைலாம் வாங்கிட்டு வருவேன். இவர் அதெல்லாம் வாங்கிட்டு வரல. அந்த கல் ஈரல் சாஃப்ட் ஈரல் மட்டும்தான் வாங்கிட்டு வந்திருக்காரு. இதில் நாட்டுக்கோழியில் ஒன்று கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது, எல்லாமே ஸ்ட்ரென்த்து. இந்த புள்ள பத்தவங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது எல்லாத்தையுமே வாங்கிட்டு வருவாங்க. இப்போ ஒரு அஞ்சு விசில் வரட்டும். இப்போ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவை வறுத்துடலாம். ரசம் வந்து கொஞ்சம் இருக்குது, நேற்று ரசமே இருக்குது. பெரும்பாலும் வந்து சண்டேயில் வந்து கொஞ்சம் ரசம் வந்து கம்மியாக தான் வைப்பேன். இன்றைக்கி ரசமே இருக்குது, சூடு பண்ணி மட்டும் வச்சா போதும். சூடாகட்டும். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவையும் வறுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா விசிலு நாலு விசிலு, நாலுலேருந்து அஞ்சு விசில் விட சொன்னேன். நான் அஞ்சு தான் விட்டுருக்கேன். ஓகேவா? கொஞ்சம் இது வந்து நாட்டுக்கோழி வந்து ஹார்டாக தான் இருக்கும், அதனால தான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன் பொரிக்கிறதுக்கு. இப்போ உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி காட்டிடுறேன் எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பராக வெந்துட்டுருக்கும். ஆனால் இப்போ இதில் தேங்காய் பால் ஊற்றுனா கரெக்டாக இருக்கும். நல்லா வந்து மண் சட்டியில் ஊற்றி கொதிக்க வச்சுக்கோங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து சின்ன மண் சட்டியாக தான் இருக்குது. பாருங்கள் எண்ணெய். இப்போ தேங்காய் பாலை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதிலே கரம் மசாலா போட்டுக்கலாம். நல்லா இதில் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். என்னோடய மண் சட்டியெல்லாம் உடஞ்சிருச்சு, போக டைம் இல்லாமல் வாங்காமல் இருக்கேன். அப்படியே ஒரு கொதி வரட்டும். நாட்டுக்கோழி உடம்புக்கும் அவ்வளோ நல்லது. புளிப்பு வேணுன்னா போட்டுக்கோங்க. நாட்டு தக்காளி நம்ம ஒரு இரநூறு கிராம் சேர்த்துருக்கோம், அந்த புளிப்பே கரெக்டாக இருக்கும். அப்படி பத்தலைன்னா, நான் இன்னும் செக் பண்ணல, பத்தலைன்னா ஒரு ஆஃப் லெமன் புழிஞ்சால் போதும். டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கொதிக்க வச்சுட்டு நல்லா சளி இருக்கிறவங்க, இந்த தலைக்கெல்லாம் குளிச்சிருக்கிறவங்கெல்லாம் ஒரு கிணத்துல சுட சுட ஊற்றி ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா கப்புன்னு கேட்கும். எங்கள் அம்மாலாம் எங்களுக்கு அப்படி தான் கொடுப்பாங்க.
மணமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வந்து காரம் பார்த்துக்கோங்க. காரம் பார்த்துட்டு மிளகு சீரகத்தூள் போட்டுக்கோங்க. கண்டிப்பாக வந்து நாட்டுக்கோழிக்கு மிளகு சீரகத்தூள் போடணும். அப்போ தான் அந்த கவுச்சி வாசனை அடிக்காது. நான் வந்து இந்த இந்த சின்ன ஸ்பூனில் ஒரு அஞ்சு ஸ்பூன் போடுறேன்னு பார்த்துக்கோங்க. இது வந்து ஒரு ஸ்பூன் கணக்கு, மொத்தம் ஒன்றே கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். ஓகேவா? அப்போ தான் அந்த வாசம் சூப்பராக இருக்கும். தேங்காய் வேணும்னா அரைச்சி ஊற்றிக்கோங்க. இதை நான் சூடுனால நான் தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து புளிப்பு வந்து திட்டமாக தான் இருக்குது. இப்போ தோசை இட்லிக்கெல்லாம் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிடும் போது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் கால் மூடி இதை பாருங்கள், முக்கால்வாசி கட் பண்ணி வச்சுட்டேன். கால் மூடி மொட்டை போட்டுக்கலாம். ஓகேவா? இப்போ இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா சிம்மிலேயே வச்சு கொதிக்க வைங்க. கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். நான் பெரும்பாலும் நிறைய சமையல்லாம் பாருங்களேன் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சு குக் பண்ண மாட்டேன். உங்களுக்கு டேஸ்ட்டும் உங்களுக்கு மாறுபடும். நல்லா நீங்கள் சிக்கனோ காயோ இருந்தாலும் சரி நல்லா சாஃப்டாக பதமாக இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் எப்பயுமே சிம்மிலேயே வச்சு வேக வைப்பேன். ஓகேவா? இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் சிக்கனை. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நல்லா கொதிக்குது. கொத்தமல்லி போட்டுக்கலாம் குழம்புக்கு. வெங் வெந்தயத்தாளும் இருந்தால் கூட போட்டுக்கலாம். கொஞ்சமாக வெந்தயத்தாள் போட்டுக்கலாம். ஓகேவா? இப்போ சிக்கனை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்மளுக்கு பொரிஞ்சிருச்சு. இன்னொரு எடுத்துடலாம். இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். நம்ம குழம்பு பாருங்கள் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நாட்டுக்கோழி குழம்பு உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்லா நல்லெண்ணெய் பாருங்கள் தக தக தகன்னு இருக்குது. உடனே சொல்லிடாதீங்க நிறைய எண்ணெய் ஊற்றிருக்கேன்ட்டு. நான் கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன். ஓகேவா? நாட்டுக்கோழிக்கு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். ஓகேவா? இந்த ப இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வறுத்துட்டோன்னா நம்மளுக்கு வேலை முடிஞ்சுது. இப்போ மண் சட்டியில் ஊற்றி வச்சாச்சு. மண் சட்டியில் நம்ம செய்யலைனாலும் அதில் ஊற்றிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அதோட சூட்லேயே நம்மளுக்கு அதோட சத்துக்கள்லாம் கிடச்சிரும். ஓகேவா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாட்டுக்கோழி குழம்பு வச்சோம், கோதுமை களி பண்ணியிருக்கோம், சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணியிருக்கோம். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.